ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட சண்டே எப்படி தான் போச்சு, வாங்க எப்படின்னு போச்சுன்னு பார்க்கலாம். அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். கழுவிட்டு அதில் மஞ்சத்தூள், உப்பு, குழம்பு மிளகாய்த்தூள், மிளகு, சீரகத்தூள், அதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளி, ஒரு வெங்காயம், இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு சின்ன பீஸ் பட்டை மட்டும் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்துட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுதான் இந்த சிக்கனுக்கு டேஸ்ட்டே பயங்கரமாக இருக்கும். 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் ஊற்றி நல்லா கலந்து அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு 15 நிமிஷத்தில் நமக்கு சூப்பராக சிக்கன் ரெடி ஆகிடும். இடையில ஒரு 2-3 வாட்டி மட்டும் நல்லா கலந்து விட்டுருங்க. எனக்கு கொஞ்சம் துணி மடிக்கிற வேலை இருந்தது, அதனால் இந்த சிக்கனை தூக்கி அடுப்பில் வச்சுட்டு நான் போய் என் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு 15 நிமிஷத்தில் சூப்பராக சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றுனதால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான சிக்கன். காலையில் சர்ச்சுக்கு போகும்போது என் சின்னவ என்ன பண்ணுவாள், கபோர்டில் இருக்க எல்லா துணியும் இழுத்து போட்டுருவா. இழுத்து போட்டு ஏதாவது ஒரு ஃப்ராக் எடுத்து வைப்பாள். அவள் எடுத்து போடுறது, நான் எடுத்து வைக்கிறது, இதே வேலையாக தான் இருக்கும் ஞாயிற்றுக்கிழமன்னா. பெரிய வந்து அப்படியே ஆப்போசிட், ஒரு ஃப்ராக் கூட போடவே மாட்டாள். எடுத்து எடுத்து அப்படியே தான் வச்சுருக்கேன். அதனால் இப்போ பெரியவளுக்கு ரொம்பவே ரேர் தான், எடுக்கிறதே இல்லை. அதனால் என்ன பண்ணேன், இந்த கபோர்டே இடத்த அடைக்கிது. ரெண்டு பெரியவளுக்கு இந்த பெட்டிலையும் சின்னவளுக்கு அந்த பாக்ஸ்லேயும் எடுத்து வச்சுட்டேன். பாக்ஸில் அப்படியே போட்டோன்னா எடுத்து போடுவாள், திருப்பி எடுத்து உள்ளே வைக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கபோர்டும் ஃப்ரீயாகும். இத்தனை பீரோ இருந்தாலுமே இடம் பத்தலை. ஒரு லேடிஸ் இருந்தாலே நமக்கு துணி வைக்க இடம் பத்தாது. நாங்கள் 3 பேர் வேறு இருக்கோமா, சுத்தமாக இடம் பத்தலைங்க. இந்த மாதிரி ஃப்ராக்கே நமக்கு ஒரு கபோர்டு அடைஞ்சிடுது. பெரியவளுக்கு இத்தனைக்கும் நான் ரொம்ப குத்துற மாதிரிலாம் எடுக்கிறதில்ல. இந்த மாதிரி பார்த்து பார்த்து சிம்பிளாக தான் எடுக்கிறேன். அப்போவுமே அவள் சுத்தமாக போட மாட்டேன்றா. அவளுக்கு குழந்தையிலேருந்தே இந்த ஃப்ராக்குன்னா ரொம்ப அலர்ஜி, சுத்தமாக போடவே மாட்டாள். எப்பயாவது ஃபங்க்ஷனுக்கு போகும்போது இந்த மாதிரி ஃப்ராக் போட்டால் தான் நல்லா இருக்குது. அதனால கொஞ்சம் தேடி தேடி அவளுக்காக எடுக்கிறது. இப்போ கிறிஸ்மஸ் வேறு வருதா, அதனால் சரி கொஞ்சம் வேண்டாத ட்ரெஸ் எல்லாம் ஒதுக்கலான்ட்டு எடுத்து அப்படியே ரெண்டுத்தையும் க்ளீன் பண்ணி மேலே ஒருத்தருக்கும் கீழே ஒருத்தருக்கும் அடுக்கி வச்சுட்டு அது மேலே ஒரு பொம்மையும் தூக்கி வச்சு நீட்டாகிடுச்சி. கபோர்டு 2-3 கபோர்டு ஃப்ரீ ஆகிடுச்சி பாருங்கள். யூனிஃபார்மு, டவலு இதெல்லாம் மடித்து வச்சுருக்கேன். யூனிஃபார்ம்லாம் கீழே வச்சா அவங்களே எடுத்துப்பாங்க, அவங்களுக்கு எடுக்கிற மாதிரி ஈஸியாக வச்சுருக்கேன். இதெல்லாம் முடிச்சுட்டு வரதுக்குள்ளே பசங்களாம் விளையாட போயிருந்தாங்க, வந்துட்டாங்க. பயங்கரமாக பசி எடுத்துருச்சு. தயிர் தாளித்து வச்சு இந்த சிக்கனை வச்சு சுட சுட சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இட்லியும் கறி குழம்பும் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் முன்னாடியே முடிவு பண்ணி தான் கறி வாங்கிட்டு வந்திருந்தோம். நைட்டுக்கு நாட்டுக்கோழி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா எடுத்து சமைக்க ஆரம்பித்தாச்சு. நைட்டுக்கு தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டெல்லாம் வதக்கி அரைச்சி செய்யும்போது சூப்பராக இருக்கும் நாட்டுக்கோழி. இது வதங்கட்டோன்னு கொஞ்சம் சோம்பு, மிளகு, சீரகம் அதோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மட்டன் மசாலா இல்லை சிக்கன் மசாலா, கரம் மசாலா ஏதாவது ஒரு அரை ஸ்பூன் அந்த ஃப்ளேவருக்காக கொஞ்சம் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து சூடு ஆறட்டும். மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். அதில் நாட்டுக்கோழியை நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் நாட்டுக்கோழி ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு. எப்பவுமே நான்வெஜ் எல்லாம் வேக வைக்கும்போது கொஞ்சம் இஞ்சி பூண்டு அதிகமாக, இல்லை கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்து வேக வைக்கும்போது அந்த வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 3 விசில் விட்டு எடுத்தால் கறி நல்லா வெந்துடும். வெந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா, வெங்காயம், தக்காளி அதையும் இதோட சேர்த்து கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்து ஒரு 2 விசில் விட்டு எடுத்தால் நமக்கு நாட்டுக்கோழி சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த குக்கரில் வைக்கும்போது எலும்பு தனியாக கறி தனியாக அப்படியே சாஃப்டாக வெந்து வரும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இட்லி நார்மல் வெள்ளை இட்லியோட எனக்கு இந்த கம்பு இட்லி ராகி இட்லி தாங்க நல்லா புசு புசுன்னு வருது. மிக்சியில் தான் அரைச்சேன். எவ்வளோ இட்லி சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். கம்பு இட்லி நாட்டுக்கோழி குழம்போடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் நாட்டுக்கோழியும் இட்லியும் ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்கு இந்த காம்பினேஷன் பிடிக்குமோ கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எதுவுமே ஸ்நாக்ஸ் இல்லை ஏதாவது செஞ்சு கொடுங்க அப்படின்னாங்க. அது இல்லாமல் பெரியவளுக்கும் சின்னவளுக்கும் வேறு ஒரு சின்ன சண்டை வந்துருச்சு. அதனால் சரி ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுப்போமே அப்படின்ட்டு பாசிப்பருப்பு இருந்தது. ஒரு கப் பாசிப்பருப்பை நல்லா தீஞ்சு போகாமல் மீடியம் சிம்மில் வச்சு நல்லா வறுத்துருங்க. வறுத்ததை சூடு ஆறட்டோன்னு மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிடலாம். இதில் ஒரு கப் சர்க்கரையை பொடி பண்ணி சேர்த்தா சூப்பராக இருக்கும். ஆனால் நான் வெள்ளை சர்க்கரை வேண்டான்ட்டு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு கப்பை நாட்டு சர்க்கரை எடுத்து நெய்யில் நமக்கு என்ன நட்ஸ் இருக்கோ நீங்கள் அதை போட்டு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் பாதாமை சின்ன சின்னதாக கட் பண்ணி வதங்கட்டோன்னு இதிலே நாட்டு சர்க்கரை சேர்த்து உருகட்டோன்னு நம்ம பொடிச்சு வச்ச பாசி பருப்பையும் இதோட சேர்த்து கொஞ்சம் நெய்யையும் கொஞ்சம் தாராளமாக ஊற்றி நல்லா உருண்டை உருண்டையாக பிடிச்சி எடுத்தால் செம்ம டேஸ்ட்டாக நல்லா வாசனையாக இருக்குங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு லட்டு இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெள்ளை சர்க்கரையோட நாட்டு சர்க்கரை ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அது மேலே ஒரு முந்திரி பருப்பு வைக்கவும் இன்னும் நல்லா அழகாக இருக்குது. கொஞ்சம் சூடு ஆற ஆற இன்னும் கொஞ்சமே இறுகும். இதில் என்ன கருப்பட்டி வெல்லம் அது மாதிரி எது வேணாலும் சேர்த்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.